Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையாய் இருக்கும் பொழுது நம்மை அவர் எதை பற்றியும் யோசிக்க வைக்காமல் சமாதானமான தூக்கத்தை நமக்கு தருகிறார். அவர் ஒருவரே நம்மை பாதுகாப்பாக சுகமாய் தங்க பண்ணுகிறார். அவர் நம் பட்சத்தில் நமக்கு அடைக்கலமாய் இருக்கும் பொழுது நம் வாழ்வில் நாம் எதை பற்றியும் கவலைப்படாமல், எதற்கும் பயப்படாமல் அவரிடத்தில் நம்பிக்கையாய் இருந்து அவரையே உறுதியாய் பற்றி கொண்டு நடக்கும்போது அவர் நமக்கு எல்லாவற்றையும் தந்து கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.